ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு மதுரையில் சுமார் இருநூத்தி அறுபது நபர்களுக்கும், விருதுநகரில் சுமார் தொள்ளாயிரத்தி இருபது நபர்களுக்கும், மேலும் கோவையில் சுமார் நூற்றி எழுபத்தி ரெண்டு நபர்களுக்கும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த பசிப்பினி போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு குவைத் ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி, அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு. நன்றி, வணக்கம்.